ஏய், இங்க என்னையா பண்ணிட்டு இருக்க?
ஐயோ, ஓ, தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சரி, உங்க வீட்ல பணம் நகை ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? நீ எதுக்கு வீட்டுக்குள்ள வந்த இப்போ? வீடு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு தான் வாட்ச்மேனு. நீயே பெரிய திருடனா இருப்ப போல இருக்கு.
அது இருக்கட்டும், நான் வாட்ச்மேன் தான்னு உனக்கு யாரு சொன்னது? நான் என்ன சொன்னாலும் நம்பிடுவியா?
என்னது?
இந்த சிட்டில இருக்கிற எல்லா அபார்ட்மெண்ட்ஸ்லயும் இதே பிரச்சனை தான். யாரும் யாரையும் கண்டுக்க மாட்டாங்க. பக்கத்துல யார் இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு கூட தெரியாது. எங்கிருந்து வந்திருக்கீங்கன்னு கூட கேட்க மாட்டீங்க. நான் இங்க வந்து 1 வீக் ஆக போகுது. நான் இந்த பிளாட்டோட உண்மையான வாட்ச்மேன் தானான்னு ஒரு ஆள் கூட என்கொயரி பண்ணல. உங்கள மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் எங்கள மாதிரி திருடங்க வேலைலாம் ஈஸியா முடியுது. சரி விடு, அந்த கதெல்லாம் எதுக்கு? உன்கிட்ட நகை பணம் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒழுங்கா எடுத்துட்டு வந்து கொடு.
எங்க வீட்ல எல்லாம் எதுவும் இல்ல. நாங்க கையில எல்லாம் பணம் வச்சுக்க மாட்டோம். நகை கூட பேங்க் லாக்கர்ல இருக்கு.
சரி, உன் கழுத்துல இருக்கிற செயினை அவுத்து கொடுக்கலாம்ல? இல்ல நான் ஏதாவது பண்ணாதான் குடுப்பியா?
அதெல்லாம் வேணாம்.
என்ன சொல்ற? சீக்கிரம். எவ்வளவு நேரம்?
இந்த வச்சுக்க.
செயின் ஓகே, உன் தோடை யார் தருவா? குடு.
இந்த
ம் ம்.
எல்லாத்தையும் தான் கொடுத்துட்டேன்ல. கொஞ்சம் இங்க இருந்து கிளம்புறியா?
ஓ, நான் கிளம்பணுமா? எப்படி என்னால கிளம்ப முடியும்? தங்கம் மாதிரி தகதகன்னு இருக்கிற உன்ன எப்படி சும்மா விட்டு போவேன்? ஒன்னு ஏண்டி இந்த நேரத்துல யாருடி உன் வீட்டுக்கு வந்திருக்கா? சரி போய் பாரு. நான் இங்க இருக்க நான் உங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்க, அடிச்சு சாவடிச்சிருவேன்.
ஏய், ஏன் பதட்டமா இருக்க?
என்னங்க, நீங்க நல்ல நேரத்துல வந்து என்ன காப்பாத்துனீங்க. இல்லன்னா ஏதேதோ நடந்திருக்கும்.
ஏன் என்னாச்சு, என்ன பிரச்சனை?
நம்ம அபார்ட்மெண்ட்க்கு புதுசா வாட்ச்மேன் ஒருத்தன் வந்தான்ல, அவன் வாட்ச்மேனே இல்லைங்க, அவன் ஒரு திருடங்க.
ஆ, அப்படியா? இப்போ நான் கீழ இருந்து மேல ஏறி வந்தேன்ல, அப்ப அவன் அவன் இடத்துல இல்ல, மேலதான் வந்திருக்கானா? எங்க இருக்கான் அவன்? எங்க இருக்கான்னு காட்டு.
உள்ளதான் இருக்கான்.
எங்க
அவன் இங்கிருந்து ஓடி போயிட்டான் போல இருக்குங்க.
ஓடிட்டானா? ச்சே,
நம்மள இவ்வளவு நாள் அவன் ஓட்ட விட்டுட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு நீங்க ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் டயர்ட்ல அப்படியே பெட்ரூம்ல வந்து படுத்துட்டேங்க. அவன் நேரா நம்ம வீட்டுக்குள்ள வந்து என்ன மிரட்டி என் கழுத்துல இருக்கிற செயின், என்னோட தோடு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. நகைய வாங்கிட்டு உன்னை சும்மா விட மாட்டேன்னு என் பக்கத்துல வந்தான். அவன் என்ன ஏதோ பண்ணிருவானோ நான் ரொம்ப பயந்துட்டேங்க. அப்பதான் நீங்க கரெக்டா காலிங் பெல் அடிச்சீங்க. அதை கேட்டதும் பயந்து அவன் இங்கிருந்து ஓடி போயிட்டாங்க.
அப்படியா? என்ன வேலை பார்த்திருக்கான் அவன்? நான் ஃபைலை மறந்து வச்சிருந்தாலும் திரும்ப எடுக்கிறதுக்கு வந்தேன், இல்லைன்னா என்ன ஆயிருந்திருக்கும்?
கொஞ்சம் இருங்க, எனக்கு ரொம்ப படபடப்பா இருக்கு.
சரி சரி, முதல்ல நீ கிளம்பு. நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அவன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்துடலாம் வா.
அதெல்லாம் இருக்கட்டுங்க. முதல்ல அபார்ட்மெண்ட்ல ஒரு சிசிடிவி கேமரா மாட்டுங்க. அது இல்லாததுனால தான் இப்படி எல்லாம் நடக்குது.
ஆ சரி, சிசிடிவி கேமராவை நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்துடலாம் வா.
ம்.